கட்டின சேலையோட வந்த போதுன்னு சொன்னாங்க சேலை ஒண்ணு ஞாபகம் வருது கல்யாணத்துக்கு சேலை துணி மணி எடுக்கணும்னு சொன்னாங்க நான் கூட உன் கடையை தான் சொல்லியிருக்கேன் சரி சரி மனசுல எதையுமே வச்சுக்காத என்ன கல்யாணத்துக்கு பத்திரி வைக்கிற வந்து கையை நினைச்சுட்டு என்ன தைரியம் தான் ஏன்ட்டு எப்படி பேசுவ என்ன இழுத்தா நினைச்சுட்டியா பொட்டச்சிகள் இப்படிதான் வல்ல காட்டுவாங்க பழகிறப்பறம் பத்திரிகைக்கு வந்துடுவாங்க

எனக்கான தெரியும் அடிக்க மாட்டேன் தெரியுதோ வலிக்குதா சரி மாட்டா சரி பாம்பு எடுக்க மாட்டேன் அப்ப நல்லா கட்டிபிடிக்க மருந்து சாப்பிடுறாரு கோதைக்கு சாப்பிடற மாதிரி தெரியல சாப்பிடுற ஏன் மருந்து சாப்பிடுறேன் என் உடம்பு நல்லா இருக்கு உடம்பு சரியில் தான் மருந்து சாப்பிடணும் மருந்து சாப்பிடலாம் இருக்கா ஏன் குடிக்கிறது பாத்தலையா என்ன டாக்டர் சொல்றேன் உங்களை ரொம்ப நாளா கவனிச்சிட்டு வர ஓயாம குடிச்சுட்டு இருக்கீங்க இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா எனக்கு பேரேன்னு ஒருத்தன் இருந்தா அவன் ஓ வயசுல இருப்பான் ஏன் நிலம என் கதைய உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு கதை சொல்றதுல என்னங்க வயசு வித்தியாசம் முப்பது வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு பொண்ணை விரும்பினேன் அவளையும் என்ன மனசார விரும்பினான் எனக்கு குடிசிற பழக்கம் இருந்ததுனால அவங்க அப்ப எனக்கு அவளை கட்டித்தர மாட்டேன்னுட்டான் அந்த கவலையில இன்னும் அதிகமாக குடிச்சுக்கிட்டே இருக்கேன் நீங்க விரும்பின பொண்ணு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு தான் நீங்க அதிகமாக குடிக்கிறீங்கல்ல என்றைக்கியாவது நான் கூடிய நீ அன்னைக்கு இந்த பொண்ணு என்னை கட்டிக்கலான்னு சொல்லி என் பின்னால் நிழலாக சுற்றுறான் எங்கங்க அந்த பொண்ணு நல்லா பாரு கேவா விட்டு தான சாப்பாடு அதை விட்டுட்டு இங்க வந்தா உன் கை பட்டாலே தனி ருசி கண்ணே அந்த ருசியா ஓடோடி வருகிறேன் கண்ணே அப்பா வீசுவே உன்னை கண்டே என்னை கண்டே சின்னம்மா பாடுறியா பாடுவே ஏையா இவ கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியடா உன் மனசுல இன்னைக்கு நான்

கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா என்ன பாத்து கேக்குற யாரை பார்த்து கேட்டா நீ விட போவன யாரை ஒரு அடி அடிச்ச விட மாட்டேன் என்ன சொன்னா ஏய் யாரை பார்த்து நான் நீ நீ விட நீ انا அடிச்ச விட மாட்டேன் என்ன நினைச்சிட்டு இருக்க வந்து பேசிக்கறடா ஏய் அதுக்கு என்ன பாரு யாரே கடைக்கு முன்னாடி தகரா பண்றது கேக்குறதுக்கு ஆள நினைச்சனா இரு அடிச்சிட்டு வந்துறேன் அண்ணே வேணானே சும்மா இருப்பா ரெண்டு கிலோ அரிசி போடு ஹ அவன் மனசுல என்ன நினைச்சு பேசுறான் நீ அரை படி பருப்பு போடு இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை அவன் மண்டை உடச்சிட்டு வந்துடுறேன் உன்னை தொட்டா அவனை வச்சு அவனுக்கு தெரியாது சரி விடுங்க அது இல்லப்பா உன் அடிக்க நான் சம்மதி பண்ண ஒரு கலா கூடு இல்ல உன்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா கொண்டா வீட்டுல போய் வட்டார வாடத்தை வந்துடுறேன்

வயசு சின்ன எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய வயசுல ஆயிடுச்சா தான் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் வயசான ஒண்ணு ஆயிட்டேன் இந்த பாட்டில் எடுத்தேன் பாட்டில் எந்த பாட்டில இந்த பாட்டில் நீ பிள்ள எடுத்தான் தாத்தா பாட்டி இவரை முச்செண்டி கூட்டு போய் இவர் தலையில மூணு சுத்தி சுத்தி இந்த பாட்டில நடு ரோட்ல போட்டு நல்லா நீங்க செஞ்சிருக்கிற எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா எப்படி இருக்கு அவங்களுக்கு போட்ட மாதிரி உங்க கழுத்துலயும் பச்ச மாலை போடணும்னு ஆசையா இருக்கு மாப்ள நான் ஓன் தங்கச்சி கட்டிக்கிறேன்னு சொல்லி சொன்னதுனாலதான் நீ ஏன் தங்கச்சி கட்டிக்கிட்ட ஆனா ஓன் தங்கச்சியை நான் கட்டிக்கிற முடியாம போச்சு அதனால

மருமய மருமையா மருமையான்னு சொன்னு புரிஞ்சுக்க வேணா அவர் மரணத்தானா நீ கட்டிக்க போற அம்மா எனக்கு இப்ப கல்யாணம் வேணா வேற எப்ப எப்பத்தான் வேண நான் என் கல்யாண விஷயத்துல ஒரு லட்சியமா வச்சிருக்கேன் லட்சியமா யாருக்கு உனக்கா ஒண்ணு வேற யாருங்களோ என் தங்கச்சி மகளாக்க

என்ன இங்க உட்காந்துருக்க சும்மாதான் இல்லையே இப்படி உட்கார மாட்டேயே நீ இப்படி உட்கார் என்ன

யாருன்னு கேட்டேன் இவர் மாமா இவர் பண்ணதான் நீ கட்டிக்க போறேன்னு எங்க அப்பா சொன்னார் சொல்ற என்னது சும்மாவா சொல்றத கேளு நகை எவ்வளவு தெரியுமா இருபத்தஞ்சு பவுனு அப்புறம் ரெண்டேக்க நஞ்ச இல்லாம வைக்கா பாசனா வைக்காட்டி வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு கூட்டு வர வாங்கி தராங்க நாலு இருந்து ஸ்கூட்டு வர ஓட்ட பழிக்கிறோம் இன்னும் ரெண்டு பெரிய ஜவுளிக்கிற டவுன் வச்சு தராங்களா அப்புறம்

விளையாட்டு தானே சொன்ன கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அப்படித்தான் வரும்